வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
புளிய மரம் மனிதருக்கு நிழல்கள் மட்டும் தருவதில்லை. தமிழர் உணர்வில் சுவைக்காகவும் உடல் நலத்திற்காகவும் சேர்க்கப்படும் ஒரு முக்கிய பொருளாகவும் திகழ்கின்றன. 80 அடிகள் வரை உயர்ந்து வளரும் புளிய மரங்கள் 100 ஆண்டுகள் வரை வாழும் தன்மை மிக்கவை. வெப்பத்தை வெளியிடும் புளிய மரம் பகலில் ஆக்சிஜனை அதிக அளவில் வெளியேற்ற அதை சுவாசிக்கும் வழி போக்கருக்கும் அதன் நிழலில் இளைப்பாறுபவர்களுக்கும் அவை நன்மை தரும். அதுவே இரவில் அதிக அளவில் உடலுக்கு தீங்கு செய்யும் கார்பன் மோனாக்சைடு வாயுவை அதிகம் வெளியேற்றுவதால் இரவில் புளிய மரத்தடியில் படுத்துறங்க அந்த காற்று சுவாசத்தில் தடை ஏற்படுத்தி மூச்சடைப்பை ஏற்படுத்தும். எனவேதான் இரவில் புளிய மரத்தடியில் உறங்க வேண்டாம், கால்நடைகளையும் இரவில் அம்மரத்தில் கட்டி வைக்க வேண்டாம் என்று சொன்னார்கள் நம் முன்னோர்கள். அக்காலங்களில் அறிவியல் உண்மைகளை மக்கள் பயமுறுத்தும் வண்ணமே சொல்லி எச்சரித்தனர். அதனால் தான் அதிக படிப்பறிவில்லாத மக்களும் அதை ஏற்று நடந்து வந்தனர்.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.